வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
நீங்க நிறைய வீடியோஸ்ல விஜய் வந்து பலம் நிரூபிக்காதவர், அவர் பலம் நிரூபிக்காத வரைக்கும் அவருடைய கெப்பாசிட்டி என்னன்னு நம்ம சொல்ல முடியாது, பேச முடியாதுலாம் சொல்லியிருக்கீங்க. யார் அவருக்காக ஆதரிச்சு பேசியிருக்காங்க? ரஜினி அரசியலுக்கு வரும்போதெல்லாம் பல தலைவர்கள் அவரை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க, அவரை நேர்லலாம் அவர் சந்திச்சிருக்காங்கன்னு பேசியிருக்கீங்க. ஆனால் ரீசெண்டாக பெரியார் சிலைக்கு மாலை போட்ட பிறகு thirumavalavan ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல விஜய் விளிம்பு நிலை மக்களுக்கானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இது வந்து ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல, தானா முன் வந்து ஒரு ட்வீட் போடுறாருன்னா விஜய் ஒரு ஃபோர்ஸா அவர் பாக்குறாருன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக விஜய் ஒரு ஃபோர்ஸாக தான் அவர் கருதுறாரு. ஆட்டோமேட்டிக்காக அவர் ரெகனைஸ் பண்ணிட்டாருன்னு தான் அர்த்தம். அதே வேளையில் அது வந்து நிரூபிக்கப்படாத அந்த ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஜயோட குட்வில்ல தனக்கு அவர் சாதகமாக்க விரும்புகிறாரே தவிர விஜய்க்கு அவர் சாதகமாக போக விரும்பலை. இதுதான் அரசியல்வாதிகளோட வார்த்தை. சீமான் விஜய் பற்றி பேசினதெல்லாம் விஜய்க்கும் சினிமாவில் அன்னைக்கு இருக்கிறாரு லாபம், மைக் படத்தை போட்டது விஜய்க்கும் லாபம், சீமானுக்கும் லாபம். ஸோ இந்த இடத்துக்குள்ள பாப்புலரான விஜயை பற்றி பேசுறது விஜய்க்கு லாபம், thirumavalavan உக்கு லாபம், விஜய்க்கு லாபம், சீமானுக்கு லாபம். பட் எந்த அளவுக்கு விஜயை ரேட் பண்ணுறாங்கிறதுல அது அந்த டைம் வரும்போது தான் அது தெரியும். சீமானை பொறுத்தளவில் தெள்ள தெளிவாக நான் தான் லீடர், என்ன சிஎம்னு சொல்லக்கூடிய வரலாம், அல்லது என் தம்பி அவர் பாதையில் போய்க்கலாம், நான் என் பாதையில் போயிருக்கேங்கிறத அவர் சொல்கிறாரு. thirumavalavan ஐ பொறுத்தளவில் அவருக்கு அலையன்ஸுக்கு 2014 பவன்,
இல்லை, எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வரும் சார். thirumavalavan வந்து இப்போ ப்ரெசென்ட்ல ஒரு கூட்டணியில் இருக்கவர், அவர் ஏன் இவரை வாழ்த்தி அதன் மூலமா அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டியோ இல்லை அவருக்கு ஒரு கெயினோ இருக்கும்னு எப்படி சொல்றீங்க?
அதான் நீங்கள் அரசியல் களத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் தான் நியூஸில் இருக்கணுங்கிறதுல குறியாக இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் நியூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு வெற்றியில் இருக்கக்கூடிய thirumavalavan மது ஒழிப்புன்னு வராரு. அன்னைக்கு வெற்றியில் இருக்கக்கூடிய ராமதாஸ் இந்த மது ஒழிப்பில் வந்தார். இன்னைக்கு கூட்டணியே ஒரு நல்ல வெற்றி கூட்டணியே கிடைக்காத ராமதாஸ் மது ஒழிப்புன்னு சொன்னால் there will be no takers. இப்போ thirumavalavan மது ஒழிப்புங்கிறத பேசினார்னா இவர் திமுக கூட்டணியிலிருந்து விலகணும் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இதை வச்சு விலகிடுவாரு, இதை வச்சு அணி கட்டிடுவாருன்னு ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பார்வையும் அதுக்குள்ள வரும். அந்த இடத்துக்குள்ள விஜயை பற்றியும் என் மாநாட்டுக்கு விஜய் அழைப்புன்னு சொல்றேன்னா அது கூடுதல் பார்வை அதுக்கு கிடைக்கும்.
4 MLA 2 MP, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, இவ்வளவு பலமா இருக்கிற thirumavalavan விஜயை பேசுறாருன்னா விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு இருக்குன்ற ஆஸ்பெக்ட்ல திரும்ப இதை கொண்டு போயிருப்பாரு அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாதா?
கண்டிப்பா விஜய்க்கு மக்கள் மத்தியில் ஒரு பார்வை இருக்க தான் செய்யுது. அளவு என்ன உயரம் என்னங்கிறது 26ல தான் தெரியும். சீயிங் is பிலீவிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன், இல்லைங்கிற வார்த்தையை நான் சொல்லலையே. அதே வேளையில விஜயும் ரொம்ப கேர்ஃபுல்லா playing cards close to his செஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் சபார்டினேட் போல்ஸா பிரைமரி போல்ஸாங்கிறதுல பதிலே சொல்லாம ரொம்ப நிதானமா என்டியூரன்ஸோட ப்ளே பண்றேன். நான் 1000 தடவை கேட்டிருப்பேன். இன்னும் சொல்ல போனால் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகரே சேலஞ்ச் பண்ணியிருப்பேன். உங்க மகன் நீங்கள் பொசிஷன் பண்ணி காட்டுங்க, சபார்டினேட் போல்ஸா அல்லது பிரைமரி போல்ஸான்னு பொசிஷன் பண்ணி காட்டுங்கன்னு நானே கேட்டிருப்பேன். அது 2021க்கு முன்னே கேட்டிருக்கிறேன்.
பட் இன்னும் வர விஜய் அதை பொசிஷன் பண்ணலை. 27 மாநாடா அதில் பொசிஷன் பண்ணலாம். அதுவும் ஆம்பிக்யூஸா பண்றாரா, தஞ்சாவூர் பொம்மை மாதிரி பண்றாரா, மோனோலிச புன்னை மாதிரி பண்றாரா, அங்கேயும் இல்லாம இங்கேயும் பண்றாரா, காஃபி டாஃபின்னு கன்ஃபியூஷன் ஆகி பண்றாரா, இல்ல காஃபி தான் இல்ல டாஃபி தான்னு கிளியர் கட்டா பண்றாராங்கிறத 27 தான் தெரியும். ஏன்னா அதுல பொசிஷன் பண்ணிட்டாருன்னா அது வந்து அவங்க கணக்குல வந்து தனிச்சு போறங்கிற பொசிஷன் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் போட்டு அடிப்பாங்க. கூட்டணிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்ததுன்னா இப்போ திமுகவே என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு விஜய் வந்து தனிச்சு நிற்க மாட்டாரு. ஏன்னா நான் அவங்களோட ஒரு அசஸ்மெண்டாக தான் சொல்றேன். ஏன்னா தாமோ அன்பரசன் படம் மினிமம் கேரண்டி படம், விஜய் படம் எல்லாமே மினிமம் கேரண்டி வந்துடும். மதுரா ஜில்லா இந்த அரசியல் வந்த முறை கூட கொஞ்சம் லாபம் வருது, பொலிட்டிக்கல் ஆடியன்ஸ் கொஞ்சம் கிடைக்கிறாங்க. அது தலைவா படம் மட்டும் அதில் ஒரு நஷ்டத்தை அடைஞ்சாரு. அப்போ தாமோ அன்பரசன் என்ன சொல்றாரு, படமும் ஓடலை, 6 மாசம் இந்த படம் இவருக்கு கட்சி ஓடாதுன்னு தாமோ அன்பரசன் அமைச்சர் பேசினார். பெரியார் நினைவிடத்துக்கு போன பிறகு இவர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இவர் RS Bharathi என்ன சொல்றாரு, பெரியார் வந்தது அவங்க மகிழ்ச்சியோட அதை அவங்க என்டால்ஸ் பண்றாங்க. அப்போ முதல்ல அவர் தனிச்சு நிற்பாருங்கிற எண்ணத்துக்குள்ள தனிச்சு நிற்கக்கூடிய ஜோசப் விஜய் தம்ம ஓட்டை எடுத்துடக்கூடாது, நம்ம ஓட்டை அவரை பிரிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல ஒரு ஒண்ணும் இல்லைன்னு அடிக்கிறாங்க. அடுத்தாலும் அவரு ஒரு வேளையில கூட்டணி அரசியலுக்கு போய் நம்ம எதிரி கூட போயிருவாருன்னு சொன்னா அவரை ஏன் நம்ம இரிட்டேட் பண்றோம்? அவரை இரிட்டேட் பண்றதுனால அவர் சார்ந்த ஒரு செக்ஷனை நம்ம ஏன் நமக்கு எதிராக திருப்புறோம்? Say example to be open Christians, ஏன் நம்ம கிறிஸ்டியன்ஸை பாய்க்கணும் தேவையில்லைன்னு அந்த இடத்துல நாசுக்கா அவங்க வராங்க. ஸோ விஜய் எப்படி போறாருங்கிறத பொறுத்து தான் விஜயை வந்து மற்றவங்க அணுகுவாங்க. திமுக பொறுத்தளவுல அவங்கள்ட்ட ஒரு கன்ஃபியூஷன், தாம் அன்பரசன் பேசும்போது தனிச்சு போயிடுவாருங்கிற ஒரு தோற்றமும், இப்போ RS Bharathi போகும்போது அவர் கூட்டணிக்கு தான் போக போறாரு, அப்போ அவரை எதிர்த்து அவர் சார்ந்த சோசியல் செக்ஷனை நம்ம ஏன் பகைக்கணும்
கூட்டணிக்குன்னா வேற ஒரு தலைமையின் கீழே கூட்டணிக்கு போயிடுவாருன்னு பேசுறாரு.
கணக்கு போடுறாங்க இவங்க. விஜய் தான் முடிவு பண்ணணும். தனிச்சு போட்டுன்னா யார் தயவும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, 234 கேண்டிடேட்டை அவரே செலக்ட் பண்ணி ஹாயா போயிடலாம். கூட்டணின்னா இவருக்கு என்னங்கிறத பலம் நிரூபிக்காத இவருக்கு என்னங்கிறத கூட்டணி தலைவர் தான் முடிவு பண்ண முடியும். அவரு இந்த இதுல என்ன பாதையில விஜய் போறாருங்கிறத
ஆனா 234ன்னு மென்ஷன் பண்ணி தானே அவர் எல்லாமே பண்றாரு. இதுக்கு முன்னாடி அவர் நலத்திட்டங்கள் பண்ணும்போது கூட 234 தான். அப்ப நம்ம அவர் அதுக்காக தானே போறாரு.
அது நம்ம வந்து காங்கிரீட்டா அதை எடுக்க முடியாது. அரசியல்வாதி நடிகர் அரசியல்வாதி வந்தால் நம்ம காங்கிரீட்டா அதை எடுக்க முடியாது. நான் 300 230 நிப்பன்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா மற்றவங்க அதுல வந்து ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டி இருக்கிறவருக்கு எதிராக திமுக தான் பண்ணிச்சுன்னா அவர் சார்ந்த செக்ஷன்ல ஒரு பாதிப்பு, நம்ம ஆளை ஏன் இப்படி போட்டு அடிக்கிறாங்க திமுகன்னு ஒரு எண்ணம் வந்துன்னா அது திமுகவின் எதிரிகளுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி டீல் பண்ணுமோ அதே மாதிரி டீல் பண்ணுவாங்க. தனிச்சு நின்னாருன்னா அப்போ எப்படி டீல் பண்ணுமோ அதே மாதிரி டீல் பண்ணுவாங்க. ஸோ விஜய் இன்னும் அதை கிறிஸ்டல் கிளியரா பண்ணலைங்கிறது தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த 234 இது பண்றதுங்கிறதெல்லாம் திமுக வந்து முழுமையா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அவரு இந்த பக்கம் நிற்பாரா அந்த பக்கம் நிற்பாராங்கிறது திமுகவுக்கே முடிவு இல்லை. அதனாலதான் அவங்கள்ட்ட மாநாட்டுக்கு எதிர்ப்புன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரான்னு கொஞ்சம் ஒரு வேளையில தனிச்சு நிற்பாராங்கிற ஒரு இதுல தான் உதயநிதி கேட்டார். பெரியார் திடலுக்கு வந்த பிறகு நண்பர் விஜய் ஆயிட்டார் டக்குன்னு. அப்போ கூட்டணி அரசியலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணி அரசியல் போகும்போது நம்ம அளவுக்கு தக்கன நம்ம கூட வந்தா ஓகே, அல்ல நம்ம எதிரி கூட போய் அவரை நம்ம ஹராஸ் பண்ணி அந்த ஹராஸ்மெண்ட் நம்மளோட எதிரிக்கு வந்து அது பெனிஃபிட் ஆயிடக்கூடாது.
இல்ல கையில பெரியார் எடுக்கும்போது அவங்களுக்கு தானே அது பெரிய டேமேஜா இருக்கும். இன்னைக்கு பெரியாரை வந்து பெரிய அளவுக்கு லெகசியை கேரி பண்றது டிஎம்கே தான்.
அது விஜய் தனிச்சு நிற்கிறாரா கூட்டணி, அதுதான் அவங்க திமுக முடிவு எடுக்காம திணறாங்க.
இல்ல தனியா இருந்து கையில பெரியார் எடுத்தா
நான் சொல்றேன், நீங்க எடுக்கிற முடிவுக்கு திமுக சான்ஸ் எடுக்க முடியாது. தாம அன்பரசன் அடிச்ச அடி தனிச்சு நிற்க போறாருன்னு அடிச்சாரு. இப்போ RS பாரதியும் இவரு உதயநிதி ஸ்டாலினும் இப்போ சொல்றது வந்து விஜய் சபார்டினேட் போல்ஸா போக போறாங்கன்னு கணக்கிடுறாங்க. ஸோ விஜய் தான் அதை கிறிஸ்டல் கிளியரா தெளிவுபடுத்தணும்.
234ல நின்னாலே பிரைமரி ஃபோர்ஸா சார்?
கண்டிப்பா பிரைமரி போல்ஸ் தான், வேற யாரையும் அவர் தலைவர்னு சொல்லல. இன்னொருத்தரை தலைவர்னு சொல்லாம நான் தான் சீஃப் மினிஸ்டர், நான் தான் தலைவர்னு சொன்னாலே பிரைமரி போல்ஸ் தான். நீங்க அதுதான் டாக்டர் ராமதாஸ் வந்து 2016 அன்புமணி முதல்வர்னு சொல்லும்போது பிரைமரி போல்ஸ், எடப்பாடி முதல்வர்னு சொல்லும்போது சபார்டினேட் போல்ஸ். ஸோ விஜய் வந்து தான் முதல்வர்னு சொல்லி அவர் 234 கூட நிற்காண்டாம், 140 கூட பிரைமரி போல்ஸ் தான்.
இந்த படத்துல கூட ஒரு காட்சி வச்சிருக்காங்களே, சிஎம் 2026னா அவர் அந்த இலக்கை நோக்கி தானே போவார். எப்படி இன்னொருத்தர் முதலமைச்சராக்கவா வருவாரு?
படத்துல அந்த காட்சியை வைக்கிறது பப்ளிசிட்டியை கொடுக்கும், படத்துக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும்னு காட்சி வைக்கலாம். படத்துல வைக்கிற காட்சிக்கெல்லாம் நம்ம இதா எடுக்க முடியுமா? படத்துல குடிகாரனா படத்துல குடிகாரரா வராரு, பொம்பளையில கொல்றாரு, பொம்பளையில கொல்வாருன்னு எடுக்க முடியுமா நம்ம?
இல்ல படத்துல ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது நம்ம பேசுறோம்ல,
அது தேவையில்லை.
இல்ல அரசியலோட கனெக்ட் பண்ணி பாக்குற விஷயங்களை சொல்றேன் சார் நான்.
அதுக்கு வேலிடிட்டி கொடுக்க முடியாது, கிரெடிபிலிட்டி கொடுக்க முடியாது.
இல்ல இப்ப ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது நீங்க கேக்குறீங்களா, அவர் ஆன்டி பிஜேபி அங்கதானே மாறுறாரு.
இல்ல ஆன்டி பிஜேபி ஜிஎஸ்டிஎஸ் பேசும்போது ஒரு ஆன்டி பிஜேபியா தான் அதுல வராரு.
ஓகே,
ஸோ அந்த இடத்துக்குள்ள வந்து ஆன்டி பிஜேபி ஃபோர்ஸஸ் எல்லாம் அவரை இது பண்றாங்க. இது படத்துல ஒரு இது காட்டிட்டாருங்கிறதுனால அவர் இந்த மாதிரி வராருன்னு சொல்ல முடியாது.
கப்பு முக்கியம் பிகில்னு சொல்றாரு.
அதை வெளியே என்டால்ஸ் பண்ணிட்டாருன்னா it's okay. வெளியே என்டால்ஸ் பண்ணாதது வரை அவரு மதில் மேல் போனாதான் காஃபி டாஃபி தான்.
இல்ல எந்த வகையில அப்படி போவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு புது கட்சி எல்லாத்தையும் விட்டுட்டு வரவர் இன்னொருத்தர முதலமைச்சராக்கவா வருவாரு?
ஏற்கனவே ஒரு 3 சீட்டுக்கு ஜெயலலிதா கிட்ட போனவர் தானே.
அன்னைக்கு இருக்க விஜய் இன்னைக்கு இருக்காரு.
அப்ப அது இல்லை, அன்னைக்குள்ள விஜய் நான் இல்லைன்னு அவர் தான் தெளிவுபடுத்தணும். அதைத்தான் உதயநிதியை கேட்கிறாரு. யார் எதிர்க்கானா யார் எதிர்க்கா விஜய் சொன்னாரான்னு கேட்கிறாரு.
வெளிப்படையா பேச ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்க. எதிர்ப்பு, தன்னுடைய எதிரியை பொசிஷன் பண்ணும்.
எஸ், அதுதான் அதுதான் எதிரிய பொசிஷன் கூட பண்ணாண்டாம். அது தான் என்ன செய்ய போறேன், தான் எப்படி பொசிஷன் பண்ண போறேங்கிறதான்.
என்னுடைய திசை என்ன?
ஆமா, என்னோட இது என்னன்னா, நான் 214 தனிச்சு போட்டியிட போறேன், நான் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்க போறேன்னு சொன்னா ஸ்டாலின் எதிரி தான், எடப்பாடியும் எதிரி தான், என்டிஏ எதிரி தான், சீமானும் எதிரி தான், 4 பேரும் எதிரி தான். எதிரி இல்லைங்கன்னா போட்டியாளருங்கிற வார்த்தையை வச்சுடுங்க. 4 பேரும் போட்டியாளர் அல்லது எதிரி தான். நான் வந்து இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி அகற்றுறதான் எனக்கு நோக்கம், அதுக்கு வந்து வியூகம் அமைப்புன்னு சொன்னாருன்னா ஸ்டாலின் மட்டும்தான் எதிரி, அவர் எடப்பாடி கூடயும் போகலாம், என்டிஏ கூட போக மாட்டாருங்கிறது அவர் சிஏ எதிர்த்ததுல இருந்தும் பெரியார் இதுக்கு போறதுல இருந்தும் நீட்டை எதுக்குறதுல இருந்தும் என்டிஏ கூட போக மாட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கிளியர் பண்ணிட்டாரு.
ஸோ இப்படி அதில் ஒரு முடிவு எடுப்பாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ள அவர் இன்னும் கிளியர் பண்ணாமலே கொண்டு போயிட்டு இருக்கிறார்.
எந்தெந்த செக்ஷன்ல அவருக்கான பாப்புலாரிட்டி இருக்கு, எந்த இடத்துல அவரை ஒரு லீடரா அக்செப்டன்ஸ் இருக்குன்னு பாக்குறீங்க? இப்போவே ஒரு மாநாடு
அவர் ரசிகர்கள் அவருக்கு அதிகம் இருக்கிறது பறையர் சமூகத்தில் ரசிகர்களை குறிப்பிடத்தக்க அளவு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு அபிமானம் இருக்குது. பட் ஓட்டாகுமாங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும்.
எந்த அடிப்படையில் சார் இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த செக்மெண்ட்ல அவருக்கு ஒரு ரீச் இருக்குன்னா?
அவருக்கு இங்கே கிறிஸ்டின் கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருக்கிறதுல ஒன்றும் பெரியதில்லை.
ஓகே,
பட்டு ஒரு தேவர் நாடாரெல்லாம் வந்து வன்னியர் காபு எல்லாம் தன்னம்பிக்கையோட அரசியல் வாக்களிக்கிற மாதிரி கிறிஸ்தவர்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிரியாரிட்டி RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, அந்த பைபிளோட பாதுகாப்பு, மதத்தின் பாதுகாப்பு, தேவர் கிரிட்டிக் ஸ்டேட் ஆட்டு ஒரு இந்துத்துவா வந்துடக்கூடாங்கிறது அவங்களோட மெயின் இதாக போகும். தெள்ள தெளிவாக வந்து சீமான் 38 மக்களவையிலும் அதிக ஓட்டு எடுக்கும்போது சீமான் ஒரு கிறிஸ்தவ மீனவரை நிறுத்த, அதிமுக ஒரு கிறிஸ்தவ மீனவரை நிறுத்த, ஓட்டுகள் பிரிஞ்சு பாஜக வந்துருமோங்கிறதுல கன்னியாகுமரி மாவட்ட கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக எச் வசந்தகுமாரோட சன் விஜய் வசந்துக்கு ஓட்டு போட்டாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் ஒரு வேளையில ஓட்டு பிரிஞ்சு தப்பி தவறி பாஜக அரசு ஜெயித்திடக்கூடாதுங்கும் போது அவங்க காங்கிரஸ் கை சின்னத்துக்கு மொத்தமாக போடுறாங்க. ஸோ அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் தன்மை அதுதான். அவங்க வந்து அரசியல் தன்னம்பிக்கையோட இந்த பவன் கல்யாண் காஸ்ட் காபு இருக்காங்கல்ல, தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி காபு, தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி ஒரு தேவனேனி நெஹ்ருங்கிற ஒரு அமைச்சர்னு நினைக்கிறேன், வங்காவட்டி ரங்கராவுன்னு ஒரு எம்எல்ஏ, காபு கம்யூனிட்டி எம்எல்ஏ பட்ட பகலில் போலீஸ் உதவியோட சுட்டு கொன்னதுக்கு நடந்த ஒரு போராட்டம். தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய கலவரம். விஜயவாடாவை ஸ்தம்பிச்சு சீஃப் மினிஸ்டர்ஸ் குடும்பத்தில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ், தேட்டர் எல்லாமே அடித்து நொறுக்குனானுங்க. டிஜிபியும் மந்திரியும் ரிசைன் பண்ணுறது வர வரட்டு வரட்டுன்னு வரட்டு அடிச்சு ஒரு மிலிட்டன் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி ஒரு சோஷியல் அவேர்னஸ் கம்மி தான், பட் எண்ணிக்கை ஜாஸ்தி. தொப்பூர் காபு, 300 காபு, காபுன்னு அவன் வந்து வெற்றியோ தோல்வியோ நம்ம பவன் கல்யாணுக்கு ஓட்டு போடுவோம்னு 7% ஓட்டை போட்டான். விஜய்க்கு அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுவாங்கங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அபிமானம் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ஓட்டா மாறுமாங்கிறது அவங்க பிரியாரிட்டி என்னங்கிறதான் கொஸ்டின். மேலும் கிறிஸ்டின்ஸ் வந்து ஜாதி இருக்கு கிறிஸ்டினுக்குள்ளேயே. அப்பாவு நாடார் வந்து ஸ்பீக்கராக இருக்காருன்னா அது திராவிட இயக்கம் தான் ஜார்ஜ் பொன்னையா பேசுறாரு. நம்ம ஜார்ஜ் பொன்னையா நம்ம பிடிஎஸ் மணிக்கா அண்ணன், சரி அவரை இப்போ விமர்சிக்க வேண்டாம், இப்போ அந்த தேவையில்லை. ஸோ அந்த ஒரு தன்மை உள்ளுக்குள்ளே இருக்குது. அவங்களோட மெயின் ப்ரியாரிட்டி பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புங்கிறதும் இருக்குது. ஸோ இந்த ஓட்டுக்கள் எந்த அளவுக்கு விஜய்க்கு வரும்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. ப்ரொவைடிங் விஜய் தனிச்சு நிற்கிறாருங்கிற எண்ணத்துல தான் நம்ம இதை பேசுறோம். பட் திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய்க்கு தேவையில்லாம ஹராஸ் பண்ணியோ விஜய்க்கு தொல்லை கொடுத்தாலோ நமக்கு முழுமையா போடக்கூடிய இந்த ஓட்டர்ஸ் வந்து நம்ம மேல அதிருப்தி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல உளவுத்துறை வந்து இந்த ஓட்டர்ஸுக்கு விஜய் மேல ஒரு சிம்பதி இருக்குன்னு டிஎம்கே கனெக்ட் பண்றாங்க. ஸோ அது அதுக்கு தக்கனதான் அதை டீல் பண்ணணும். நம்ம ஏதாவது அவருக்கு எதிராக பிரச்சனைகளை பண்ணி விட்டு அது வந்து அதை வந்து அவர் நம்ம எதிரிக்கு ஆதரவா, ஆமா அது நமக்கு எதிரிக்கு ஆதரவா பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அதை டீல் பண்றாங்க.
வெயிட் அண்ட் சி மோட்ல இருக்காங்க. இப்போ விஜய் வந்து இப்போ ஒரு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், நடிகராக இருக்கிறதுனால, இவ்வளோ எஸ்டாப்ளிஷான ஆக்டராக இருக்கிறதுனால அப்படி பொசிஷன் பண்றாங்க. சொசைட்டில எப்படி பார்ப்பாங்க சார்? இப்போ அவர் பக்கத்துல யார் இருக்காங்க, அவருடைய தளபதிகளா யார் இருக்காங்க அப்படிங்கிறது ஓட்டிங் ஃபேக்டரா மாறுமா? இல்ல விஜய் வந்து இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், எல்லா சமூகங்களும் ஏத்துக்குமா?
இல்லை, அப்படியெல்லாம் யாருக்கும் இல்லை. ஓட்டு போட Hindu conscious is coupled with caste conscious, Christian Muslims minorities vote tendency is safety and security, இப்படி பல தன்மையில தான் ஒரு பேட்டர்ன் இருக்குது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு, ஓட்டிங் பேட்டர்ன்.
இப்போ விஜய் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை பொதுச்செயலாளர் ஆக்குறத நானே பாராட்டிட்டேன். நான் சமூக நீதி பார்வையில் இருக்கக்கூடியவன், தாழ கிடக்காரி தற்பாதை தர்மங்கிற அடிப்படையில் என்னோட கருத்துக்களை என்னோட இஷ்யூவில் நான் என்னைக்கும் எந்த இடம்னாலும் கரெக்டாக இருப்பேன். அப்போ விஜய் வந்து ஒரு புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு விஸ்வகர்மா கம்யூனிட்டி சேர்ந்தவரை பொதுச்செயலாளர் இருக்கிறத நான் என்னோட பாராட்டுகளை நான் பல பேட்டிகளை தெரிவிச்சிட்டேன். மேலும் அவர் ஒரு நல்ல ஆர்கனைசராட்டு விஜய்க்கு சினிமா மார்க்கெட்டே தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு அலைகிறாரு, இது பண்றாரு. ஒரு முன்னாள் எம்எல்ஏங்கனால அவருக்கு அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி எல்லாம் அவருக்கு தெரியுது. இது வந்து அவருக்கு ஒரு வேல்யூ அடிஷன் தான். மற்றபடி அவர் என்ன பண்றாரு அது பண்றாருலாம் களம் வந்து எப்படி நிற்க போறாருங்கும் போதான் மக்கள் அதை பார்த்து முடிவு பண்ணுவான்.
இல்ல இப்போ இதுக்கு முன்னாடி திமுக அதிமுகவே நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க வந்து இப்போ கலைஞர், ஜெயலலிதா பெரிய லீடர்ஸ் இருந்தாலும் அதுக்கு அடுத்தடுத்த நிலையில சில பேரை வந்து வலிமையான தலைவர்களா உருவாக்கி வச்சிருந்தாங்க. அது வந்து எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அந்த மாதிரி இங்க வந்து விஜய் மட்டுமே ஒரு ஃபோர்ஸான்னு கேட்கிறேன்.
இல்லை, இப்போ விஜயும் இப்போ புஸ்ஸி ஆனந்த் தவிர வேற யாரும் தெரியலையே. விஜய் புஸ்ஸி கண்டிப்பா யாருக்குமே அது போதாது.
இல்ல அதுவே போதுமா இல்ல உருவாக்கணுமான்னு கேட்கிறேன்.
தனிமரம் ஒன்றும் தோப்பாகாது, மக்கள் அதை பார்க்க தான் செய்வான். அன்னைக்கு எந்த கட்சிக்குமே அப்படிதான். விஜயகாந்துக்குன்னு வரும்போது விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு தான் அவருக்கு ராமதாஸை எதிர்கொள்றதுக்கு பெரிய தூணாட்டான பண்ருட்டியா இருந்தார். வன்னியர் சமூகத்தில் ஒரு பெரிய ஆள், ஐநா சபைக்கு போயிட்டு வந்தார். எம்ஜிஆர் ஃபைல்ஸ் எல்லாம் அவர் பார்த்தார். எம்ஜிஆருக்கு சீஃப் மினிஸ்டர் ராமச்சந்திரனா தான் அவர் இருந்தாருங்க அளவுக்கு இருந்தவர். அந்த பெரிய உயரத்தில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனை நம்பர் 2 அந்த கட்சியில் வைக்கும்போது விருத்தாச்சலத்தில் விஜயகாந்த் இருக்கிறதுக்கு வந்து அவர் போட்ட அந்த ஸ்கெட்சில் வந்து ராமதாஸ் எதிர்ப்பில் அட்டவணை பிரிவு மக்களும் குறும்ப கவுண்டர், இந்த மாதிரி நாயுடு, முதலியார், இந்த மாதிரிப்பட்ட வன்னியர் அல்லாத மற்ற இடைநிலை ஜாதிகளும் ஒன்றிணைஞ்சு அவரை வெற்றி பெற செய்யறதுக்கு ஒரு இதாக ஒரு உறுதுணையாக இருந்ததுன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் இமேஜும் அது முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ இங்கே அரசியலுக்குள்ள விஜய் வந்தாலும் அவர் அடையாளப்படுத்தக்கூடியவங்க யாருங்கிறத மக்கள் பார்க்க தான் செய்வாங்க.
அதே நேரத்தில் அவர் தேர்வு செஞ்சிருக்க இடம் இருக்குல்ல சார், விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம் அப்படிங்கிறது வட மாவட்டங்களில் தலித் மக்களும் வன்னியர் சமூக மக்களும் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த வென்யூ செலக்ட் பண்ண இந்த இதுக்குள்ள வேற ஏதாவது விஷயம் இருக்குமா? இது எப்படி பார்க்கப்படும்? ஏன்னா விஜயகாந்தும் வட மாவட்டங்களில் பலமான சக்தியா மாறினாரு, அப்படி போக வாய்ப்பு இருக்கா?
விஜயகாந்த் வட மாவட்டத்தில் பலமான சக்தியாக மாறினாருன்னா அவர் இஷ்யூ எடுத்து நின்னார். அண்ணன் ரஜினிகாந்த் ராமதாஸ் எடுத்து தோற்று போன இடத்துல ராமதாஸுக்கு எதிராக அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டார். மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு களத்துக்குள்ள வந்து நின்னார். முருகதாஸ் கல்யாணத்தில்
கல்யாணம் வச்சுல
நீ வந்து பட்ட பகலில் வந்து பாபா படப்பட்டி தூக்கிட்டு போயிருக்கணும், நீ இருட்டில் வந்து தூக்கிட்டு போனேன்னு அடித்தார். அது ரஜினிகாந்த் இஷ்யூ தான். ரஜினி அதில் தோற்று போன இஷ்யூவில் இவர் வந்து ரஜினிகிட்ட வெற்றி பெற்றதா ஊதிய பலூனில் ஊசியை வச்சு குத்துட்டேன்னு ரஜினிகிட்ட வெற்றி பெற்றதா சொல்லக்கூடிய ராமதாஸை விஜயகாந்த் வந்து எதிர்கொள்கிறாரு. இன்னும் நீங்கள்லாம் வளமான லாகாக்களை வாங்கிட்டீங்க, புழக்கடை வழியா மந்திரி ஆயிட்டீங்கன்னு அடிக்கிறாரு. அவ்வளோ சீட்டையும் ஜெயித்த ஒரு அணியில் உள்ள ஒரு கட்சியை அவர் அடித்து அதுக்குள்ளே என்டர் பண்ணுறாரு. ஸோ அது கூட இன்னைக்கு விஜயை கம்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. விஜய் வந்து யாரையுமே பகைக்காம ஒரு எல்லோரும் நண்பர்கள்ங்கிற மாதிரி ஒரு அரசியலுக்குள்ளே போயிட்டு இருக்காரு.
இப்போ விஜயகாந்த் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மதுரை பேஸாக இருந்தாலும் அவர் எலெக்ஷன்ல நின்ன எல்லாமே வந்து வட மாவட்டங்களில் தான். உளுந்தூர்பேட்டையாக இருக்கட்டும், இல்லை விருதாச்சலம், ரிஷிவந்தியம், இந்த சரௌண்டிங்லேயே தான் இருந்தார். அதுக்கு வந்து வெறுமனே அந்த பாமக எதிர்ப்பு மட்டும் காரணமா ஏன் அங்கே வந்து அவர் செலக்ட் பண்ணி போட்டி?
இல்லை, அங்கே வந்து அவருக்கு எல்லா இடமே ரசிகர்கள் இருந்தாங்க. அங்கே வந்து அவருக்கு ஒரு ரசிகர் பலம் இருக்க காரணம் என்னென்னா, அமைப்பு ரீதியாக வந்து அங்கே கட்டமைச்சார். அந்த நெய்வேலி போராட்டத்தில் பெரிய அளவுக்கு வந்து ஆட்களை திரட்டி தன் பலத்தை காட்டினார். மேலும் பாமக வெற்றியில் பாமகவை பிடிக்காத திராவிட இயக்கத்தினர்கள் வந்து அங்கே தான் இருந்தாங்க. ஸோ அங்கே அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஐயா ஐயான்னு ஜெயலலிதா ஒரு சைடு ராமதாஸ் காலில் விழுவாங்க, கருணாநிதி ஒரு சைடு ராமதாஸ் காலில் விழுவார். ஐயா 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 டிசைடிங் ஃபேக்டர் ஐயா, உங்களை விட்டா நாங்கள் தோத்துருவோம் ஐயான்னு ஜெயலலிதா 1000 ஐயா போடுவாங்க, ராமதாஸ் ஐயா போடுவார். நான் ஐயா சொல்லுவேன், அவரால் நான் பாப்புலாரிட்டி அடைஞ்சேன், நான் நன்றி உணர்வோட சொல்றதுங்கிறது வேற. பெரிய லீடர்களான கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ஐயா ஐயான்னு அவரை கும்பிட்டு கூத்தாடினது வந்து பிற சமூக மக்களுக்கு வந்து அது ஒரு அதிருப்தியை கொடுத்தது. அந்த அதிருப்தியை வந்து கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ராமதாஸ் காலில் விழுறக்கூடிய ஒரு அரசியலுக்கு மாற்றாட்டு அந்த இடத்துக்குள்ள thirumavalavan ஸ்டெப் எடுத்தார். அதில் பண்ணிக்கோங்க, விஜயகாந்த் ஸ்டெப் எடுத்தாரு.
விஜயகாந்த்
அதுல thirumavalavan பண்ண தவறு விஜயகாந்துக்கு பூஸ்ட் ஆயிட்டு, thirumavalavan தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லி அந்த இதை டைலூட் பண்ணாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லும்போது 2006 வந்து விஜயகாந்த் வட தமிழகத்தில் வெற்றி பெற்ற மட்டுமில்லை, வட தமிழகத்திலே அவருக்கு வாக்கு வலிமையும் ஜாஸ்தி இருந்தது. மேற்கையும் வாக்கு வலிமை இருந்தது. எங்க வாக்கு வலிமை இல்லைன்னா
இல்ல, அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் இருக்கு சார். இப்போ விஜயகாந்த் வந்து சமூக அடிப்படையில் பார்க்கும்போது அவர் சார்ந்த சமூகம் அதெல்லாமே அங்கே டாமினண்டா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. 1 இயர் தலித் அல்லாத ஒருத்தர் அங்கே பெரிய அளவுக்கு ரைஸ் ஆகினாரு. அதே ஃபார்முலா இங்கே ஒர்க் ஆகுமா விஜய்க்கு?
அது எப்படி என்டர் பண்றான்னு தான் சொல்ல முடியும். அன்னைக்கு வந்து ரஜினி கிட்ட தோத்த ராமதாச, தென் கருணாநிதி ஜெயலலிதா ஐயா ஐயான்னு காலில் விழாத குறையா ஒரு பெரிய முக்கியத்தை வச்சிருந்த ராமதாச விஜயகாந்த் வந்து நேருக்கு நேர் சிங்கத்தை தன் கோயிலை சந்திச்ச மாதிரி சந்திச்சார். அதுதான் விஜயகாந்துக்கு என்ட்ரி பாயிண்ட். என்ட்ரி பாயிண்ட் கமல்ஹாசனுக்கு என்ட்ரி பாயிண்ட் வந்து டிவி பெட்டியை உடைச்சி திமுக அண்ணா திமுக எதிர்ப்புங்கிறது கமல்ஹாசனுக்கு என்ட்ரி பாயிண்ட். விஜய்க்கு என்ட்ரி பாயிண்ட் என்ன? என்ன இஷ்யூ சொல்லி என்ட்ரி பண்ண போறாரு?
இல்ல, விஜய் வந்து நெய்வேலியில நீங்க அந்த இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு அப்புறம் அந்த வேன் மேல நின்று செல்ஃபி எடுத்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா,
பெரிய அளவுக்கான ஒரு மாசு கூட்டம் அங்கேயும் காமிச்சிருந்தாரு. பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியில இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஏரியா தான் அவருக்கு. அப்படி பார்க்கும்போது அது ஓட்டர் பேஸா மாறுமா அந்த செக்மெண்ட்ல கேட்கிறேன்.
பாண்டிச்சேரி ஸ்ட்ராங் ஏரியா தான். என்ன அபிமானம் இருக்கு, நடிகருங்கிற அபிமானம் இருக்கு, பொலிட்டிக்கல் இஷ்யூ என்ன சொல்றாருங்கிறத பார்க்கணும் இல்லையா?
இல்ல, ஒருவேளை அவர் விக்கிரவாண்டி சூஸ் பண்றதுக்கு காரணம் நமக்கு இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, இங்க கூட்டத்தை எளிதா திரட்ட முடியும்.
அவரு கடலூர் விழுப்புரத்துல தான் தமிழ்நாட்டுக்குள்ளே அமைப்பு பலம் இருக்குது விஜய்க்கு.
விஜய்க்கா? ஓகே, என்ன ரீசன் சார் அங்க மட்டும் நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, அவரு 12,000 18,000 வார்டுல அவர் 200 வார்டு நின்னாரு. கடலூர் விழுப்புரத்துல தானே நின்னாரு, மற்ற இடத்துல வார்டுல நிற்கலையே. அப்போ கடலூர் விழுப்புரத்துல தானே அவருக்கு அதிகமான இருக்கு.
தமிழ்நாட்டிலேயே அந்த ரெண்டு கான்ஸ்டியூன்சி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல தான் நீங்க சொல்றீங்க.
பறையர் சமூகம் வந்து அதுல மெயினா நிற்கிறாங்க. என் ஃப்ரெண்ட் அட்வொகேட் பாலாலாம் காலனியில மன்றம் இருக்குன்னே, நம்ம எங்க பக்கத்துல வன்னியர் ஏரியாவில் இல்லைன்னு சொல்றான், தெரியல நமக்கு.
ஓ,
பட் காலனியில ஜாஸ்தி இருக்கிறது ஆப்வியஸ்.
அப்போ வட தமிழகத்துல இருக்கிற இந்த செக்மெண்ட்டை அவர் டார்கெட் பண்றாரா?
அவரு தனிச்சு நிற்கிறாரா கூட்டணி போறாராங்கிறதே நாம இன்னும் முடிவுக்கு வரல. பட் அவருக்கு வந்து அந்த ஆதரவு வளையம்ங்கிறது வந்து அபிமான அரசியல் வளையம்ங்கிறது கடலூர் விழுப்புரத்துல அதிகம்.
சவுத் தமிழ்நாட்டில் எப்படி சார் அவருக்கு? நான் வந்து ஒரு நியூஸ் படித்தேன், அதில் வந்து சொன்ன விஷயம் தான், சவுத்தில் வந்து விஜயை விட அஜித்துக்கான ஃபேன் பேஸ் அதிகம், அதுக்கு பின்னாடி ஒரு கேஸ்ட் கால்குலேஷன் இருக்குன்னு சொல்றாங்களே.
அது upper caste upper mentality caste எல்லாம் அஜித் பின்னாடி இருக்கிறாங்க. முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டர்லாம் அஜித் பின்னாடி இருக்காங்க. நீங்க ஒரு தான் குடிங்க. இதெல்லாம் ரசனை தான். இது ஓட்டு ஆகணும்னு ஒன்று கட்டாயம் கிடையாது. ஓட்டர்ஸ் ப்ரிஃபரன்ஸுங்கிறது வேற. எங்கன்னா சிவாஜிக்கு இல்லாத ரசிகர் பலமா என்ன ஓட்டு வந்தது? தப்பான ஒரு முடிவு எடுக்கும் போது வந்து யாருமே சிவாஜிக்கு ஓட்டு போடலையே. ஸோ ஓட்டிங் பேட்டர்னுங்கிறது வேற, சினிமா ரசனைங்கிறது வேற. இப்போ அஜித் வந்துட்டா எல்லாம் முக்குலத்தோர்லாம் ஓட்டா போட்டுற போடுறாங்க. தேவர் மகன் விருமாண்டின்னு கமல்ஹாசன் அடிச்சாரு. எந்த தேவர் ஓட்டு போட்டாப்புல? கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்டது ஜெயலலிதா இறந்ததும் நம்ம பிள்ளை ஒருத்தர் போயிட்டாங்க, இன்னொரு பிள்ளை வாரம், அவனை ஏறி வந்துட்டா நல்லா இருக்குமென்னு ரஜினி ரசிகரான பிராமணர் உட்பட பிராமணர்கள் தான் தென் சென்னையில் ஓட்டு போட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல பிராமணர் தான் ஓட்டு போட்டாங்க. கமல்ஹாசனுக்கு சௌராஷ்டிரா ஓட்டு போட்டாங்க, லிங்காயத்ஸ் ஓட்டு போட்டாங்க, ஒக்காலிகாஸ் ஓட்டு போட்டாங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், 24 மலை செட்டியார், உருது முஸ்லீமு, சிரியன் கிறிஸ்டின்ஸு, நாயர், இந்த தளம் தான் கமல்ஹாசனை ஓட்டு போட்டாங்களே தவிர, ஏன் மதுரையில் எடுத்துக்கிடுங்க, மேலூர் கள்ளர் ஏரியாவில் தேவர்மனுக்கு எங்கே ஓட்டு வந்தது? தேவர்மன் கமல்ஹாசனுக்கு மேலூரில் எங்கே ஓட்டு வந்தது? சௌராஷ்டிராட்ட தானே ஓட்டு வந்தது. ஸோ சினிமாங்கிறது வேற, அரசியல் ரீதியாக ஒருத்தரை அடையாளப்படுத்தி வாக்களிக்குங்கிறது வேற. ஏன் தினகரனுக்கு எங்கே ஓட்டு வந்தது? மூணாவது வந்தார். திருச்சி, தஞ்சாவூர், ராமநாதபுரம்,
தேனி.
மதுரை, தேனி, விருதுநகர், இங்கே தானே ஓட்டு வந்தது. அப்போ சசிகலா விட்ட இடத்துல நம்ம தினகரன் பிடிச்சிருவாரு, மீண்டும் எப்படியாவது வந்து எடுத்து அதிமுக பிடிச்சி வந்துருவாரு தானே அந்த மக்கள் ஆஸ்பிரேஷன்ஸோட போடுறாங்க. அதே மாதிரி இந்த அப்பர் காஸ்ட்டு அர்பனைட்ஸ் தானே கமல்ஹாசன் மேலே ஆஸ்பிரேஷனாக போடுறாங்க. என் தேவர் மகன், அபய் சமுகி, இது தெனாலி எல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் ஓடின படம் தானே. அந்த பட்டி தொட்டிலெல்லாம் கமல்ஹாசன் ஓட்டு வரலையே.
இல்ல வெறும் படம் டைட்டில் மட்டும் வச்சு நான் கேட்க வரல. நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு சமூகம் அவர் மேல ஒரு அபிமானத்தோட இருக்கு. அதுக்கு காரணம் அவருடைய படங்கள்ல பேசின வசனங்களா இருக்கட்டும், இல்ல பாட்டுல பயன்படுத்தின வரிகளா இருக்கட்டும். அதனால ஒரு சமூகம் அவர் மேல அபிமானத்தோட இருக்குன்னா, இன்னொரு சமூகம் எதிரா மாறுமா? இல்ல அப்படி ஏதாவது இருக்குமா?
இவரை மையமாக வச்சு எலெக்ஷன் நடக்கல. இப்போ கமல்ஹாசனுக்கு அன்னைக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னா, சீமான் 1.1ல இருந்தார், தினகரன் ஒரு இடைத்தேர்தலில் ஜெயித்துட்டு இருந்தார். அப்போ அன்னைக்கு மூணாவது ஃபோர்ஸா வந்தது கமல்ஹாசனும் தினகரன் தான், சீமான் அல்ல. சீமானுக்கு ஓட்டுங்கிறது வேற, அது வேற ஒரு ஸ்ட்ராங் ஹீரோ வர்ஷிப்போட கூடின ஒரு ரீசனபிளா உள்ள ஒரு டிசிசி ஓட்ஸ், அது வேற ஒரு இது, அது வேற தனியா பேசிக்கலாம். அப்போ மூணாவதுங்கிற இதுல அன்னைக்கு 2019 கமல்ஹாசனும் தினகரன் தான் இருக்கிறாங்க. கமல்ஹாசனை அப்பர் காஸ்ட் இருக்கக்கூடிய இடத்துலையும் அர்பன் பீப்புள் இருக்கக்கூடிய இடத்துலையும் லிங்குஸ்டிக் மைனாரிட்டி தான் கமல்ஹாசனை தூக்கி விடுறாங்க. ஒரு 7 தொகுதியில தூக்கி விடுறாங்க. தினகரனை முக்குலத்தோர் இருக்கிற இடத்துல தான் தூக்கி விடுறாங்க. ப்ளஸ் சசிகலா கொஞ்சம் பறையர் வாக்குகளை கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சிருந்தாங்க. ராமதாஸுக்கு எதிராக தினகரன் கடுமையான ஒரு அரசியலை பண்ணினாரு. அந்த அடிப்படையில் கொஞ்சம் பாமக எதிர்ப்பு ஓட்டு, எஸ்பெஷலி பறையர் சமூக ஓட்டு ஓரளவு கிடைச்சிது. அது ரெட்டை இலக்கத்தில் போகல, முக்குலத்தோர் பெல்ட்டில் தான் ரெட்டை இலக்கத்தில் போச்சு. அப்போ வாக்குகள் வர்றதுங்கிறதுக்கு ஒரு சமூக அரசியல் காரணிகள் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதில் நீங்கள் அஜித் அரசியல் வந்துட்டா தேவரெல்லாம் போட்டுருவாங்கங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ அரசியலுங்கிறது களத்தில் வரும்போது அவர் என்ன பொசிஷன் இருக்குது, அன்னைக்குள்ள கள சூழ்நிலை என்ன, யார் எதிர்கட்சியா இருக்காங்க, யார் ஆளுங்கட்சியா இருக்காப்புல, எத்தனை பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, அந்த பிளேயர்ஸுக்கு இடையில புதுசா வர்றவர் என்ன சொல்றாரு, யாருக்காக வாராரு, எதற்காக வாராரு, அவரோட பேட்டர்ன் என்ன, தன்னை தலைமை தாங்கி வாராரா இன்னொருத்தருக்கு சபார்டினேட்டா போறாராங்கிறது பல அம்சத்தை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதுல விஜய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவர் தலைமையில வர்றதுக்குள்ள வேர்டிங்ஸை தான் கொடுக்குறாரு. இன்னைக்குள்ள பெரும் பயணம் பெருவழி என்ன இல்லாமல் சொல்லும்போது கொடுக்குறாங்க. அது எனிவே கிறிஸ்டல் கிளியரா 27ஆம் தேதி அதை அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதுலேயும் அப்படியா இப்படியான்னு நம்ம மற்றவங்களை குழப்பாம கிளியரா 27 சொல்லிடுவாருன்னு நான் கருதுறேன். ஏன்னா மற்றவங்களும் தங்களை தெளிவுபடுத்தியாச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வரோம்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி ஆட்சி அமையும், என்டிஏ ஆட்சி அமையும்னு சொல்றாரு அண்ணாமலை. சீமான் வந்து தெள்ள தெளிவா எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிராட்டு அருந்ததியர் சமூக இடஒதுக்கீடை என் பறையர் மக்களுக்கும் தேவேந்திர குல வேளா மக்களுக்கும் அநீதி இழைக்கிறதுக்கு நீங்க யாரு, ஸ்டாலினும் எடப்பாடி முன்ன அடிச்சு இந்த இஷ்யூவே மையமா வச்சு, பிறகு வீரப்பங்கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு திமுக அண்ணா திமுக கூட்டணியில நானே என் தலைமையில நான் சில கனவுகள் இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்கு தனிச்சு போவேன்னு அவரும் சொல்லிட்டாரு. இன்னும் சொல்ல போனா இந்த அருந்ததியர் இந்த இஷ்யூ எல்லாம் பார்க்கும்போது சீமான் கூட யாருமே கூட்டணி போக முடியாத அளவுக்கு 234 அவரு அந்த முடிவுல தான் போறாரு. அஞ்சாவது முறையும் அவர் 234 போடக்கூடிய லெவல்ல அவர் இருக்கிறாரு. விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை அக்டோபர் 27 தெள்ள தெளிவா நாம மீண்டும் அப்படியா இப்படியான்னு பேசாம நீங்க கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்ல 216ன்னு போட்டு கார் நம்பர் சொல்றாங்கன்னு கேட்க, சார் இதெல்லாம் நம்ம கிரெடிபிலிட்டியா எடுக்க முடியாது, அவரே சொல்லட்டுன்னு நாம சொல்லும் போது அவரே சொல்லிட்டாருன்னா என்ன யாதுங்கிறது
மாநாட்டுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு முறை உட்காந்து பேசினா கரெக்டா இருக்கும்னு சொல்றீங்க.
சரியா இருக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி ஜெயச்சந்திரன்.